அல்லாமா பூசிரி ரஹமத்துல்லா சொல்லுவார்கள், அபான மௌலிதுஹு அன் தீபி உன்சிரிஹி, அண்ணலாரின் பிறப்பு வெளிப்பட்டது. அன் தீபி உன்சிரிஹி, பரிசுத்தமான அசலிலிருந்து குடும்பத்திலிருந்து ஒரு குழந்தை பிறக்கிறது. முப்ததஇம் மின்ஹு வ முஹ்ததமி, ஆரம்பமும் மனமிக்கது முடிவும் மனமிக்கது. ஆரம்பமும் மனமிக்கது முடிவும் மனமிக்கது. கது தஃபர்ரஸ மின்ஹுல் ஃபுர்ஸ், பாரசீகம் உணர்ந்து கொண்டது. கது உன்சிரு பிஹுலூலில் பூசி வன்னிகமி, ஒரு பெரிய சோதனை பாரசீகத்தை உலுக்க போகிறது. வபாத்த ஈவானு கிஸ்ரா வஹுவ முன்சத்திஉன் கஷம்லி அஸ்ஹாபி கிஸ்ரா. அல்லாஹு அக்பர். வரிசையா இமாம் பூசிரி ரஹமத்துல்லா அந்த வரியில சொல்லுவாங்க, என்னவெல்லாம் நடந்துச்சு, பாரசீகத்துல என்ன நடந்துச்சு, கிஸ்ரால என்ன நடந்துச்சு, ஈராக்ல என்ன நடந்துச்சு. பாரசீகத்தினுடைய நெருப்பு, ஆயிரம் வருஷத்தினுடைய நெருப்பு, அணையாத நெருப்பு ஹமதத் அணைந்து போனது. பதினாலு தூண்கள் சரிந்து போனது. பாரசீகம், ரோம் அத்துணையிலும் இதனுடைய வெளிப்பாடு. ஈராக்கில புஹைரான் ஒரு பெரிய வற்றாத ஜீவ நதி இருக்குது, சாவான்னு சொல்லுவாங்க. அந்த சாவா நதி அது அது கடவுளாக கொண்டாடப்பட்டுச்சு. அது வற்றி போனது நபியினுடைய பிறப்பின் அடையாளமாக. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நட்சத்திரம் அந்த குழந்தை வெளியே வந்து கொண்டிருக்கிறது, நான் வானத்தை பார்த்தேன், நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே எங்க மேல விழுற மாதிரி, இந்த வீட்டுக்குள்ள விழுற மாதிரி இருந்துச்சுங்கிறாங்க. பிறப்பின் ஓசையில் பாரசீகத்தின் நெருப்பு அணைந்தது, கட்டடங்கள் சரிந்தது, நீர் வற்றியது, சிலைகள் முகங்குப்புற விழுந்தன. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறக்கிறார்கள். பிறக்கிற பொழுது அந்த அம்மா சொல்லுவாங்க, பிரசவம் பார்த்த தாய் சொல்கிறார்கள், சுஜூது செய்தவர்களாக, சுஜூது செய்தவர்களாக, சுஜூது செஞ்சிட்டு ராஃபிஅன் ரஅஸஹு, தலையை உயர்த்தினார்கள், விரலை அத்தஹியாத்தை நோக்கி வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் போதும் இப்படித்தான் வச்சுட்டு வஃபாத் ஆனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போதும் இப்படித்தான் வச்சுட்டு பிறந்தாங்க. பிறக்கிற பொழுது தலையை வானத்தின் பக்கம் உயர்த்தி சுஜூது செஞ்சிட்டு தலை உயர்த்தி வானத்தை பார்த்தாங்க. கலிமா விரலை இப்படி காட்டினாங்க. அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை, ஒருவன் தான் இறைவன், இந்த உலகத்தில் இனி ஓரிரை கொள்கைதான் உலகத்தில் என்ற அத்துடன் ஹத்னா செய்யப்பட்டு சுருமா இடப்பட்டு மக்தூ தொப்புள் கொடி துண்டிக்கப்பட்டு அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கிறது. அல்லாஹு அக்பர். குழந்தை என் கைக்கு கிடைத்த பொழுது குழந்தையினுடைய மேனியில் ஒரு சொட்டு அசுத்தம் இல்லை. அந்த ஷிஃபா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அந்த பிள்ளைய நான் தான் தூக்குனேன் முத முதல்ல. பிள்ளையினுடைய உடம்புல ஒரு சொட்டு தன் அசுத்தம் இல்லை. நாங்கள் வளமையை போல அந்த பிள்ளைய தண்ணீர்ல வச்சோம், தண்ணீரை கொண்டு பிள்ளையை கழுகினோம். அதை ஒரு கவிஞர் சொல்லுவார், உலகத்தில் பிறந்த குழந்தைகளை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வார்கள், தண்ணீரை கொண்டு தான் சுத்தம் செய்வார்கள். உலகத்தில் முதல் முதலாக தண்ணீர் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறது. முதல் முறையாக தண்ணீர் தன்னை தானே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது பட்டு சுத்தம் செய்து கொள்கிறது.